Welcome to Sareabh Academy.
மனிதனின் இரத்தம் ஒரு நாளில் எவ்வளவு தூரம் பயணிக்கிறது? மனிதனின் இரத்தம் ஒரு நாளில் எவ்வளவு தூரம் பயணிக்கிறது?
Answer option D 19,000 kilometre. மனிதனின் நரம்புகளின் மொத்த நீளம். மனிதனின் நரம்புகளின் மொத்த நீளம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 72 மீட்டர்.
மனிதனின் மூளையில் எவ்வளவு தாமிரம் உள்ளது?
மனிதனின் மூளையில் எவ்வளவு தாமிரம் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி 6 கிராம்.
மனிதனின் முகத்தில் எத்தனை எலும்புகள் உள்ளது? மனிதனின் முகத்தில் எத்தனை எலும்புகள் உள்ளது?
ஆன்சர் ஆப்ஷன் டி 14 எலும்புகள்.
மனிதனின் ஒரு தலைமுறை எத்தனை ஆண்டுகள்? மனிதனின் ஒரு தலைமுறை எத்தனை ஆண்டுகள்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 33 ஆண்டுகள். மனிதனின் உடலிலிருந்து எத்தனை பென்சில்கள் செய்யலாம்? மனிதனின் உடலிலிருந்து எத்தனை பென்சில்கள் செய்யலாம்?
ஆன்சர் ஆப்ஷன் பி 900 பென்சில்.
மனிதனின் பற்களை போன்ற வலிமையுடைய பற்களை கொண்ட மீன். மனிதனின் பற்களை போன்ற வலிமையுடைய பற்களை கொண்ட மீன்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ சுறா மீன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.